ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாஷிங் மிஷின் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஓடி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா உள்ளாக்க தண்ணி அப்படியே இருக்குது. கீழே அந்த வெளியே போகிற தண்ணி வந்து அப்படியே நின்றுக்குச்சு, ஸ்டாப் ஆகிக்குச்சு. இது இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அதுக்கு வந்து சர்வீஸ் சென்டர்லேருந்து ஒருத்தர் வந்து பின்னாடி கலட்டி அந்த ஒரு இதை சரி பண்ணார். ஸோ அதே மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டில் இருக்கிற ஸ்க்ரூ டிரைவர்லாம் எடுத்து கலட்டினேன். அதுவுமே நிறைய போல்டு வந்து டைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக தட்டி விட்டு ஆயில் போட்டு கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த உள்ளாக்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோலர் மாதிரி அந்த இதை வந்து அந்த மூடியை கலட்டணும். அது வழியில் தான் தண்ணி வந்து இந்த பைப் வழியில் இது உள்ளாக்க வரும். அதில் ஒரு பம்பிங் மாதிரி இருக்கும். அது உள்ளாக்க வந்து பம்ப் ஆகும்போது அந்த தான் அந்த தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும் உள்ளாக்க இருந்து. அந்த வாஷிங் மிஷினில் இந்த தண்ணி ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிடுச்சு. உள்ளாக்க நான் கையை விட்டு பார்க்கும்போது தான் உள்ளாக்க வந்து ஒரு காயின் அடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு ரூபா காயின். ஒரு அஞ்சு ரூபா காயின்னா கூட அந்த தண்ணி ரிலீஸ் ஆகும்போது அந்த ஹோல்ஸ் வழியில் வந்திருக்கும். ரெண்டு ரூபா காயின் பெருசாக இருக்கிறனால உள்ளாக்க வந்து அது லாக் ஆகிக்கிச்சு. அது எடுக்கிறதுக்குள்ளே நான் பட்டப்பாடு, அந்த காயின் வெளியவே வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்தேன். ஏன்னா ஒரு விரல் தான் உள்ளாக்க போகுது, சைடில் போய் மாட்டிக்கிறது அந்த காயின். மெதுவாக எடுத்துருந்தா எடுத்துட்டேன் பாருங்கள், ரெண்டு ரூபா காயின். இது அடைச்சனால தான் அந்த தண்ணி வந்து ஸ்டாப் ஆகிருந்திருக்கு. ஸோ இது மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பின்னாடி செக் பண்ணி பாருங்கள். ஈஸி தான், கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ஏன்னா அடியில் இருக்கும் அந்த பம்பிங் போய் தான் அந்த தண்ணியை ரிலீஸ் பண்ணும். இதை கலட்டும் போதும் கவனமாக கலட்டணும், மாட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக மாட்டணும். அதில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதுதான் அந்த பம்பிங்கை வந்து இழுத்து கொடுக்குறது. ஸோ அதனால் கவனமாக மாட்டுங்க. கலட்டும் போது எப்படி பார்த்துக்கங்க, அதே மாதிரி மாட்டும் போதும் கரெக்டாக மாட்டிக்கங்க. நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் மாட்டினேன். ஏன்னா கீழே அடியில் இருக்கனால குனிஞ்சு மாட்ட வேண்டியதாக இருக்குது. செல்லுமே வந்து அந்த வெளிச்சத்தை வச்சு லைட்டாக தான் எடுத்தோம். நிறையா வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அந்த தண்ணி ஓடி வந்தனால நம்ம அந்த செல்லை வச்சுக்கிட்டு நிறையா கவர் பண்ண முடியல. இந்த பம்பிங் கரெக்டாக மாட்டினா தான் நம்ம அந்த அடுத்து வந்து தண்ணி ரிலீஸ் ஆகும் கரெக்டாக. அந்த வயரும் அந்த கம்பி எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் அது க தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ கவனமாக மாட்டிக்கோங்க. தெரியாட்டா சர்வீஸ் சென்டரில் யாரையும் கூப்பிட்டு மாட்டிக்கோங்க. இது உங்களுக்கு அந்த கம்பி, அந்த மாட்டுற அந்த கம்பி வந்து கொஞ்ச நேரம் மாட்டாமல் இருந்துச்சு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் இதை வெளியே எடுத்து அதுக்கப்புறம் லைட்டாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளாக்க ப்ரெஸ் பண்ணேன். கொஞ்ச நேரம் அது ஸ்ட்ரகிள் பண்ணிச்சு. இருந்தாலும் போராடி ஒரு வழியாக மாட்டிட்டேன். மாட்டிட்டு அந்த திருகிறதையும் க டைட்டாக மாட்டணும். அந்த திருகிறதை டைட்டாக மாட்டினா தான் தண்ணி வந்து அதுலேயுமே ரிலீஸ் ஆகாது. அதுக்கு டைட்டாக கரெக்டாக மாட்டிடணும். ஃபுல் டைட் வச்சிடணும் அதில், இல்லைன்னா அது வழியில் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கவனமாக தான் இதை ஹேண்டில் பண்ணணும். தெரியாட்டா நீங்கள் சர்வீஸ் சென்டர் யாரையாவது கூப்பிட்டு மாட்டிக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தனால அதை வச்சுக்கிட்டே நான் பண்ணிட்டேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணேன், கவனமாகவும் பண்ணிட்டேன். ஓரளவு அது மாட்டினோடனே எனக்கு ஒரு ஹாப்பினஸ். நம்ம ஒரு வேலையை சிம்பிளான வே சின்ன வேலை தான் இருந்தாலும் அந்த வேலையை நம்ம வந்து பண்ணும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது, நம்மளே இதை சரி பண்ணிட்டோங்கிறப்ப. அதுக்கப்புறம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தோம், தண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆயிடுச்சு.